வணக்கம் மகளே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I am in love with villainess அனிமோட episode 3 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா கிளார் வந்து என்ன ஆச்சு லேனே சீக்கிரம் வா அப்படிங்கும் போது இல்ல இல்ல ரே இன்னும் வரல, இரு இரு நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த லூசு மேடு, சீக்கிரமா அவளை கூப்பிடு, இவளுக்கு இதே வேலையா போச்சு, சீக்கிரமா வா ரே அப்படின்னு அவளை கத்தி கூப்பிட்டோன்னே இந்தா வந்துட்டேன் அப்படின்னு அது ஓடி வந்துரும். அடுத்தே ரே ராடு கூட செஸ் விளையாண்டுட்டு இருப்பா. அவனுக்கே செக்கும் வச்சிருவா. சுத்தி உள்ளவங்க எல்லாரும் ஆச்சரியமா பாத்துட்டு இருப்பாங்க. ராடு நீ நல்லா விளையாடுறியே அப்படின்னு சொல்லுவான். இல்ல இல்ல நான் சுமாரா தான் விளையாடுறேன், நீங்க வேணா ரிசைன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அவன் செக்மேட் வச்சிருவான். நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுதானே இவ்வளவு நேரம் விளையாண்டுட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ரே சொல்லும் போது ஆமா நீ இதெல்லாம் கூட கவனிக்கிறியா, பரவாயில்லையே நீ நல்லா செஸ் விளையாடுற, காமனர்ஸ் எல்லாம் செஸ் எல்லாம் விளையாடுவாங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டு இருப்பான். அதுக்கு உடனே நான் இது வரைக்கும் நிஜத்துல விளையாண்டதே இல்ல, எனக்கு ரூல்ஸ் மட்டும் தான் தெரியும், ஏன்னா எங்க வீட்டுல செஸ் போர்டே இல்ல அப்படிங்கும் போது சுத்தி உள்ளவங்க எல்லாரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க அவளையே. ரே வந்து என்ன நினைப்பானா, இந்த ஒட்டோமா கேம்ல ஒரு ஏஐ செஸ் கேம் இருக்கும், அதுல விடாம விளையாண்டு விளையாண்டு தான் இந்த அளவுக்கு அவ சூப்பரா விளையாடுறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த ராடு என்ன சொல்லுவான்னா, என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல, அன்னைக்கும் அப்படிதான் மேஜிக் எக்ஸாம்ல சூப்பரா விளையாண்ட, இன்னைக்கும் அப்படிதான், உன்னை சுத்தி ஒரே மிஸ்ட்ரியாவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்கு ரே வந்துட்டு சரி நான் கிளம்புறேன் சார் வாங்க போகலாம் அப்படின்னு அவளையும் கூட்டிட்டு போயிட்டு இருப்பா. அதுக்கு உடனே ராடு இன்னொரு நாள் நம்ம விளையாடலாம், அடுத்த வாட்டி என்கிட்ட ஈஸியா போகாத அப்படின்னு சொல்லும் போது கண்டுபிடிச்சானா, ஐயா இவன் என்ன இவன் என்ன பண்ணாலும் என்ன தொல்லை பண்ணாம இருக்கவே மாட்டானே, அவன் வந்து ரொம்ப ஓவர் அஃபெக்ஷன் ஆயிட்டே இருக்கே இவனுக்கு அப்படிங்கும் போது யார் வந்து அந்த பக்கத்துல இருந்து நெருப்பு பந்தெல்லாம் வந்து அவன் மேல விட்டுக்கிட்டு இருப்பா கண்ணு வழியா. அடுத்து யுவ காட்டுவாங்க. நிறைய பொண்ணுங்க அவன் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்குங்க, இந்தாங்க ஸ்வீட்டு இந்தாங்க கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது அங்க கிளாரையும் ரேவும் வந்து செஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்க. என்னடா அது இதுங்க ரெண்டு அதிசயமா செஸ் விளையாடுதுங்க, நான் உங்க பக்கத்துல போயிட்டு இதை இங்க வைக்கணும் இதை இங்கதான் வைக்கணும் அப்படின்னு கிளாருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பான். தேவையில்லை நானே பாத்துக்குவேன் அப்படின்னு அவளும் சொல்லிடுவாளா. உடனே யூ என்ன சொல்லுவானா, ரே உன்னை வேணும்னே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா, அது கூட உனக்கு தெரியல, அது கூட தெரியாம அவ கூட விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது என்னை ஏமாத்திட்டு தானே நீ அப்படிங்கிற மாதிரி இந்த ரே கிளார் வந்து கத்த ஆரம்பிச்சிடும். உடனே ரே வந்து நான் என்ன பண்றது, நீ தான் திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு உடனே யூ வந்துட்டு சரி நம்ம ஏன் செஸ் விளையாண்டுட்டே இருக்கணும், வாங்களே நம்ம போக்கர் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டிட்டு போயிடுவான். டே டே நீ தான் வந்து டீலரா இருக்க போற அப்படின்னு அந்த சிவப்பு கலர் சட்டக்காரனை சொல்லுவான் யூ. அடுத்தே வந்து மீஷா கிட்ட, மீஷா நீ வந்ததுக்கும் thanks அப்படின்னு சொல்லும் போது ரே வந்துட்டு நாங்க ஏற்கனவே பிஸியா இருக்கோம், நீ வேற எங்களை கூப்பிட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. அடுத்தே வந்துட்டு கிளார் கிட்ட போயிட்டு மீஷாவுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி தரல, நீ ஏன் எப்பயுமே இப்படியே யோசிக்கிற சை. அப்ப இந்த ரே என்ன நினைக்கும்னா, யூவும் மிஷாவும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. மிஷாவோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் கஷ்டப்படும் போது இந்த யூவோட ஃபேமிலி தான் ஹெல்ப் பண்ணுவாங்களா, அப்பையில இருந்து இவளுக்கு வந்து அவனை ரொம்ப பிடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி. சகப்பு சட்டக்காரன் கேம் ரூல் எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பான். ஒரு கார்டை வந்து 2 வாட்டிக்கு மேல நீங்க ஸ்வாப் பண்ணிக்கலாம், யார்கிட்ட அப்பர் ஹேண்ட் இருக்கோ அவங்க தான் ஜெயிச்சாங்க, உடனே வந்து மிஷாவும் இவளும் வந்துட்டு நானும் ஸ்வாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அப்ப யூ வந்துட்டு நீ ராடு கூட நேத்து செஸ் விளையாடும் போது மொத்த திறமையும் காட்டலையாமே அப்படிங்கும் போது ராடு தான் சும்மா சொல்றாரு, நான் அப்பெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ரே சொல்லும் போது உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு உன்னை பார்க்கும் போதே அப்படின்னு சொல்லும் போது மிஷாவுக்கு அப்படியே எங்க பத்திக்கிட்டு எரியும். கிளார் வந்து ஒரு கார்டை நான் மாத்திக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே யூ கிட்ட கேட்பாங்க. யூ இல்ல நான் எதையுமே மாத்தல, செகண்ட் ரவுண்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிடுவான். செகண்ட் ரவுண்டுக்கு போனோன்னா ஆள் ஆளுக்கு மாத்திக்குவாங்க. திரும்பியும் யூ மாத்திக்க மாட்டான். சரி நம்ம வந்து பார்க்கலாமா அப்படிங்கும் போது இவளோட கார்டை பார்த்தா எல்லாமே வேற வேறையா இருக்கும், எதுவுமே சேரவே சேராது ரேவோடது. அடுத்து வந்து மிஷாவோடது பார்க்கும்போது 3 ஒன்னா இருக்கும், ஒன்னு வந்து வேறையா இருக்கும். அடுத்து கிளார் வந்து அப்படியே சிரிப்பு அடக்கிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த கேவலமான சிரிப்பை சிரிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குமா. அதோட காட்டும் போது என்னோடது ஃபுல் ஹவுஸ், நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசும். அடுத்து யூவோடதை காட்டுவாங்க. யூ வந்து எல்லாத்துலயுமே ஆஸ் வச்சிருப்பான். அப்பதான் ரே யோசிப்பா, நான் ஸ்டார்டிங்ல வந்து ஏஸ் வச்சிருந்தேன், யூ வந்து எந்த கார்டையுமே ஸ்வாப் பண்ணவே இல்லை, ஆனா கூட அவன் கையில எப்படி ஏஸ் வந்துச்சு? அப்ப அந்த பக்கத்துல இருக்கிற சிகப்பு சட்டக்காரன் தான் ஏமாத்திட்டான், இவன் அவன் ஆளு தானே, இந்த கேமே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பாளா. உடனே யூ வந்து ஏதாவது சொல்லணுமா ரே, ஆமா என் வாயில நல்லா வருது அப்படிங்கிற மாதிரி அவ ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாளா. ஒரு ரியாக்ஷனை பார்க்கும்போது கூட எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யார் வந்து என்னாச்சு ஏதாவது பண்ணியா திரும்பியும் அப்படிங்கும் போது இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க நம்ம கிளம்பி போகலாம் அப்படிங்கும் போது இஷா வந்து பக்கத்துல இருந்து அவளை முறைச்சு பாத்துக்கிட்டு இருப்பா. அடுத்து லேனே கிளாரு ரே 3 பேரும் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப ரே வந்துட்டு கிளார் இங்க என் கூட வாங்க அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவா. என்னதான் ஆச்சு எங்க கூட்டிட்டு போற என்ன அப்படிங்கும் போது அங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல தானே வந்து ஹார்ப் வாசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே இவ வந்துட்டு என்ன யோசிப்பானா, இது அப்படியே இந்த கேம்ல வர ஈவெண்ட் மாதிரியே இருக்கு. தானே கிட்ட போயிட்டு இந்த ஹீரோயின் வந்துட்டு பேசும், இந்த மாதிரி வந்து ஹார்ப்ப நீங்க சூப்பரா வாசிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரமே இந்த கிளார் வந்து டக்குன்னு போயிட்டு தானே நீங்க சூப்பரா வாசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது ரே வந்து தலையில அடிச்சுக்குவா. அது என்னன்னா தானே வாசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவன்கிட்ட போய் சொன்னோன்னா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அவன் வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை சொல்லணுமே, அது புரியாம இந்த கிளார் போய் சொல்லிடுமா, அவனுக்கு உடனே கோவமாயிடும். அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், நான் எப்பயுமே கிங் ஆகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். உடனே ரே வந்துட்டு அப்ப நம்ம கேம் வச்சு யாரு ராஜாவாக போறா, சூட்டபுளா யாரு ராஜாவா இருப்பான்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கும் போது தானே வந்துட்டு நீ ரே டெய்லர் தானே, அப்படி என்ன கேம் சொல்ல போற அப்படின்னோட யாரு ராஜாவாக போறா அப்படிங்கிற ஒரு கேம் தான் இது. இதுல வந்துட்டு யாரு ஒன்னா நம்பர் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ராஜாவா ஆக்ட் பண்ணணும், அவங்க மத்தவங்களுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணணும், அவங்க அதை படி சொல்றபடி கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கிளார் வந்துட்டு இந்த கேம்ல நிஜமாலுமே நம்ம வந்து ராஜா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு கேட்கும். ஆமா அப்படின்னு வந்து சொன்னோன்னே யாரு ராஜாவாக போறா அப்படிங்கும் போது தானே தான் ஒன்னா நம்பர் வச்சிருப்பா. உடனே நீங்க வந்துட்டு ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு ரே சொல்லுவா. அதுக்கு உடனே ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கை பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு பார்த்தா ரே வந்து ரெண்டாம் நம்பரா இருப்பா, கிளார் வந்து மூணாம் நம்பரா இருப்பா. அவ போட்டு அவ கையை போட்டு திருகு திருகுன்னு திரி மூஞ்சிலெல்லாம் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருப்பா. இவ்வளவு தூரம் போகணும்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு தானே சொல்லுவா.
சொல்லுவா.
அடுத்த ரவுண்டு போயிடலாம் அப்படிங்கும் போது அடுத்து லேனே தான் கிங்கா இருப்பா. அவ என்ன சொல்லுவானா, நாலாம் நம்பர் வந்து மூணாம் நம்பரோட தலையை தடவி கொடுக்கணும் அப்படின்னு. அது தானேவும் கிளாரும் தான். அடுத்தே வந்துட்டு ரே தான் வந்து கிங்கா மாறும். ரே வந்து என்னென்ன ஆர்டர் கொடுக்க போதோ, இவ என்னென்ன பண்ணி தொலைக்க போறாளோ அப்படிங்கிற மாதிரி கிளார் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே டக்குன்னு வந்து அவ லேனேவை திரும்பி பாப்பா. அவ வந்து 3 வாட்டி கண்ணை சிமிட்டுவா. அப்பதான் தெரியும் இதுங்க ரெண்டும் சீட் பண்ணிக்கிட்டு இருக்குங்கன்னு. ஃபர்ஸ்ட் வந்து ரே சொல்லிருப்பா, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வைக்கணும், அதனால நீ கண்ணை சிமிட்டு, நான் உன்னோட நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சிடுறேன், அதே மாதிரி தான் நான் ஆனாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இந்த மாதிரி சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரோட நம்பர் இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிரும், 1 1 2ன்னு. 2 4 இப்ப கிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அது தானேவும் கிளாராவும் தான் இருக்கும். அதுங்க ரெண்டும் ஓவரா வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. கிளார் வந்து என்ன ரே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவளை திட்டிக்கிட்டு இருப்பாளா. அதுக்கு ரே என்ன சொல்லுவானா, நான் கிங்கு தானே, அப்ப நான் சொல்றதை நீங்க கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது தானே வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ என்ன கிண்டல் தானே பண்ற, இந்த கேமுக்கும் கிங் ஆகிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல தானே அப்படிங்கும்போது, ஆமா நான் உங்களை கிண்டல் தான் பண்றேன், அதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க, இந்த கேமுக்கும் கிங்குக்கும் சம்பந்தம் இல்லதான், ஆனா நான் என்னமோ உங்களை பண்றேன், ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சிங்கல்ல, அது வரைக்கும் நீங்க வந்து கிங் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது நான் கிளம்புறேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு அடுத்த வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணவே விட மாட்டேரே உன்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். லேனே வந்து ரே கிட்ட நீ சொன்னதெல்லாம் உண்மையா தானே கிட்ட சொன்னது அப்படிங்கும் போது அதெல்லாம் இல்லையே பொய் தான் சொன்னேன் அப்படின்னு கிளார் நீ உங்க தலையை அவர் தடும் போது எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுல்ல அப்படிங்கும் போது அவ கத்த ஆரம்பிச்சிருவா. அடுத்தே வந்துட்டு லேனே, கிளாரு, மிஷா, ரே இந்த 4 பேரும் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப மிஷா வந்துட்டு ரே கிட்ட நீ வந்து கேன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தானே அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரிலாம் ஏன் பேசுற, இந்த மாதிரி டாபிக் எல்லாம் பேச வேணாம் அப்படின்னு லேனே சொன்னோன்னே ரே வந்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல நான் அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. நான் இதுக்கு முன்னாடி எந்த பையனையும் லவ் பண்ணதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரே சொன்னோன்னே கிளார் வந்து இந்த எனக்கு தான் இப்ப டேஞ்சரா இருக்கு இந்த மாதிரி டாபிக்க பேசும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. மிஷா வந்துட்டு நீங்க இந்த மாதிரி கே கப்பல் அப்படின்னு சொன்னோன்னே ரியாக்ட் பண்றது வந்து ஒரு மாதிரி தப்பா இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு ப்ரீஜுடிஸ் மாதிரி இருக்கு, நீங்க ஏன் இந்த மாதிரி நடந்துக்கணும், இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் நீங்க ஸ்ட்ரைட் தானே அப்படிங்கும்போது ஆமா ஆமா உடனே ரே வந்துட்டா அவங்க தான் தானே லவ் பண்றாங்களா அப்ப ஸ்ட்ரைட் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா முதல்ல என்ன கிண்டல் பண்றதை நிறுத்து அப்படின்னு வந்து கிளார் கத்தும். அதுக்கு உடனே மிஷா வந்து மத்தவங்க விஷயத்துல தலையிடாத, நீ அமைதியா இரு, நீ ஒரு பையன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை தப்பா தொடாத அப்படின்னு சொன்னா உன்னை வந்து நீ வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவ அப்படின்னு கிளார் கிட்ட கேப்பா. அதுக்கு உடனே கிளார் நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல அப்படின்னு சொன்ன உடனே இதானே நீ இப்போ வந்து ரே கிட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்க, யாரும் எந்த பையன் கிட்டையும் வந்து தப்பா நடந்துக்கிறது இல்ல, லவ் தான் பண்றாங்க, அது கேவா இருந்தாலும் சரி ஸ்ட்ரைட்டா இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட இன்னமுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சுத்திக்கிட்டு தான் இருக்கு. லேனே உடனே லவ்ல என்ன பையன் பொண்ணு யார வேணாலும் நம்ம லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரே வந்துட்டு ஆமா நான் வந்து என்னைக்குமே ஒரு பையனை லவ் பண்ணவே போறது இல்ல, எனக்கு பொண்ணுங்களை தான் பிடிச்சிருக்கு, அதுவும் கிளாரை வந்து நான் டெய்லி அட்மையர் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே நீ திருந்தவே மாட்டல அப்படிங்கிற மாதிரி கிளார் கத்திக்கிட்டு இருக்கும். ஒரு நாளும் நான் கொடுக்குற லவ் நான் திருப்பி எதிர்பார்க்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி ரே சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்ப மிஷா வந்துட்டு நீ வந்து கிளாரை வந்து விட்டுறலான்னு இருக்கியா, அவங்க லவ் பண்றதை நிறுத்த போறியா அப்படிங்கும்போது கிளார் வந்துட்டு இந்த கான்வர்சேஷனுக்குள்ள நான் எப்படி வந்தேனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கும். உடனே லேனே வந்துட்டு நீ அப்ப கூட சீட் பண்ணில அவங்க ரெண்டு பேரையும் தானேவையும் கிளாரையும் சேர்த்து வைக்கணும்னு, அப்ப அது என்ன நீ இவ்வளவுதானே லவ் பண்ற ஆனா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு ஏன் நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது இல்ல நான் அவங்கள லவ் பண்றேன், அதுக்காக அவங்க என்ன திரும்ப லவ் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை. அவங்க என்ன வந்து இப்படியே இருந்தா கூட ஓகே தான் எங்க ரிலேஷன்ஷிப். அவங்க யார் லவ் பண்றாங்களோ அவங்க கூட நான் சேர்த்து வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அவங்கள. கடைசி வரைக்கும் அவங்க என் கூட வந்து சேரலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ரே பேசிக்கிட்டு இருக்கும். அப்ப பின்னாடி beef bowl beef bowl extra large அப்படின்னு சொன்னோன்னே புயல் வேகத்துல இது வந்து ஓடி போய் எல்லாருக்கும் வந்து பீஃப் பவுல வாங்கி கொண்டு வந்து கொடுத்துரும். யார்கிட்ட கேட்கும், அவ உடனே எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்லிடுவா. அப்ப வந்துட்டு இது எப்பயும் போலதான் இருக்கு, இப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கு, ஆனாலும் எனக்கு கொஞ்சம் வலிக்குது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் லவ் பண்ணவங்க யாருமே என்கிட்ட வந்து திரும்ப பேச மாட்டாங்க, ரொம்ப தூரமா போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா. டக்குன்னு பார்த்தா ரெண்டு பொண்ணுங்க, இவ அவதானே இந்த மாதிரி வந்து பொண்ணா இருந்தாலும் இன்னொரு ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கா, அசிங்கமா இல்ல இவளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்ப கூட ரே அதை பார்த்துட்டு சிரிக்கதான் செய்வா. டக்குன்னு வந்து இவ போய் அவங்க மூஞ்சில தண்ணி ஊத்தி விட்டுருவா. யாருன்னு திரும்பி பார்த்தா கிளார் தான். கிளார் வந்துட்டு உடனே அச்சோ தெரியாம தண்ணி கொட்டிடுச்சு சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முறைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து ரே பின்னாடி திரும்பிட்டு சீக்கிரமா வா, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா அவளும் போயிடுவாளா. உடனே இப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மிஷாலின லேனை கிட்ட கேப்பா. லேனே உடனே கிளார் வந்து அவளுக்காக நிக்கலாம் இல்ல, உங்களுக்கு அவங்க மேலேயே கோவம், உங்களால ஏத்துக்க முடியல, அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க ஆங்கரை வந்து எங்க காட்டுறதுன்னு தெரியாம அவங்க ரெண்டு பேர் வேலை காட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லுவா. அடுத்து ரே வந்து கிளார் பின்னாடியே ஓடிட்டு போயிட்டு நான் வந்து உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கவா, உங்களுக்கு என்ன வந்து சுத்தமா பிடிக்காது தானே அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஆமா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது உன்னை பார்த்தாலே அப்படின்னு சொன்னோன்னே உடனே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கேன், நான் எப்பயுமே உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் சனோரா காய் சரிகத்தோ கொசாய்மஸ்.